இந்த மாந்திரீகத்தில் இப்போ செய்து காட்டும் இந்த உதிரமாடன் ஏவல் சக்கரம் சொல்லலாம். உதிரமாடன் ஒரு பழிவாங்கும் சக்கரம் சொல்லலாம். உதிரமாடன் வந்து எதிரிகளை ஒழிக்கிற சக்கரம் சொல்லலாம். உதிரமாடனை வச்சு ஒரு குடும்பத்தையே அழிக்கிற சக்கரம்னு சொல்லலாம். கேட்டிருக்கீங்க. அதான் கேட்டிங்கன்னாக்கா எந்த விதமான பஞ்ச பாதகமும் இல்லாமல் ஒருத்தர் அழிக்கிறதுக்கு உண்டான வழி, ஒரு குடும்பத்தை அழிக்கிறதுக்கான ஒரு வழி. ஒரு குடும்பத்துக்கு விளக்கை ஏற்றி வைக்கிறதுக்கு மட்டும் யாராலையும் முடியாது. ஆனால் ஒரு குடும்பத்தை அழிக்கிறதுக்கு மட்டும் எல்லோராலையும் முடியும். சரிங்க, கேட்டீங்க, போட்டு கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதுக்கு முதல்ல நீங்கள் வாங்க வேண்டியது வந்து கேட்டிங்கன்னாக்கா 3 அரிசி இருக்கணும். 3 அரிசி கேட்டிங்கன்னாக்கா ஒன்று பச்சரிசி, இன்னொன்று கேட்டிங்கன்னா புழுங்கல் அரிசி, இன்னொன்று கேட்டாக்கா மாப்பிள்ளை அரிசின்னு சொல்லுவாங்க, சம்பா அரிசி. இந்த 3 அரிசியுமே அதுக்கு இருக்கணும். அந்த 3 அரிசியும் வாங்கிட்டு வந்து நல்லா போட்டு உரலில் போட்டு குத்துங்க. குத்துறீங்களா இல்லை மிக்சியில் போட்டு மாவு ஆட்டிக்கிறீங்களா? ஆட்டிக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்களானாக்கா அதை கொண்டு வந்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா 3 வகையான மண்ணும் எடுக்கணும். ஒரு வகையான மண்ணுன்னு கேட்டிங்கன்னாக்கா முச்சந்தி மண் ஒன்று. ரெண்டாவது கேட்டிங்கன்னாக்கா அந்த ஊரில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் கோயில் மண்ணோ, அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா வேறு ஏதாவது காளி கோயில் மண்ணோ, அப்படின்னு கேட்டாக்கா அங்காள பரமேஸ்வரி, நாகாத்தம்மா, நாகாலம்மா, வேறு எந்த சாமியாக இருந்தாலும் அந்த சாமியினுடைய கோயிலானது கொஞ்சம் மண் அள்ளிக்கிட்டு வாங்க. 3 மண்ணையும் ஒன்றா சேருங்க. 3 மண்ணையும் ஒன்றா சேர்த்துட்டு எந்த குடும்பத்தை சர்வமாக நாசமாக்கி அவங்களுக்கு வந்து உதிரம் சொட்ட சொட்ட அவங்க வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரணவேதனையை அனுபவிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்காக செய்ய வேண்டியது தான் இது. ஏன்னு கேட்டிங்களானாக்கா இந்த உதிர மாடன்றது வந்து மாறி மாறி அவங்கள வந்து தாக்கிக்கிட்டே இருக்கும். ஒன்று போனால் ஒன்று, கை போனால் கால், கால் போனால் கை, தலை உடையிறது, மண்டை உடையிறது, அடிப்படுறது, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, ஆப்ரேஷன் பண்ணுறது, அறுக்கிறது, எடுக்கிறது, குத்துறது, இது எல்லாமே நடக்கிறதுக்கு தான் இந்த வேலை. இந்த வேலையை செய்யணும்னு கேட்டிங்களானாக்கா இதுக்கு செய்கிறதுக்கு வந்து கரெக்டாக அரை மூட்டையை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அரை மூட்டை வந்து உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வந்தாக்கா நீங்கள் செய்கிறதுல வந்து எந்த விதமான ஃபீஸும் ஆகாது, எல்லாமே கரெக்டாக உங்களுக்கு வேலை முடியும். சரிங்களா? சரி, இந்த மாவை எடுத்துகிட்டு வந்து இந்த மாவெல்லாம் சேர்த்துங்க. அதான் சொன்ன மாதிரி வந்து பச்சரிசி வாங்கிட்டீங்க, அதுக்கப்புறம் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி வாங்கிட்டீங்க, அதுக்கப்புறம் வந்து நான் சொன்ன மாதிரி 3 அரிசி எடுத்துட்டிங்களா, இடிச்சிட்டிங்களா, மாவாக்கிட்டீங்களா, அதே வந்து முக்கூட்டு மண் எடுத்துக்கிட்டீங்களா, அதே மாதிரி வந்து துர்க்கை அம்மனுடைய மண் அதை எடுத்துக்கிட்டீங்களா, அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்களானாக்கா இந்த கோயிலாண்ட ஒரு மண் சொல்லியிருக்கேன், 3 வழி கூடுற மண், அந்த துர்க்கை அம்மன் கோயில் மண். அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா நம்ம எல்லை தேவதை எங்கன்னா இருந்தாக்கா அங்கே ஒரு மண் எடுத்துங்க, இந்த மண் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த மண் எதுவுமே உங்களால் எடுக்கவே முடியலன்னு கேட்டாக்கா எருக்கஞ்செடி கீழே இருக்கக்கூடிய மண்ணை கொண்டு வாங்க. எருக்கஞ்செடி கீழே இருக்கிற மண்ணு கொண்டு வரலாம். அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா தனிமையில் இருக்கிற புத்து மண் கொண்டு வரலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா நீங்கள் அதாவது இந்த இந்த சட்டியெல்லாம் உடைப்பாங்க பாருங்கள், பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு வந்து எல்லாமே இது பண்ணிட்டோன்னே அந்த சட்டி உடைக்கிறாங்க பார்த்தீங்களா, அங்கே இருக்கிற மண்ணை கொண்டு வந்தாங்களும் சரியாக வேலை செய்யும். ஏன் அந்த சட்டியவே நீங்கள் உடச்சி கூட போட்டு கூட நீங்கள் செய்யலாம் தேவை. அவ்வளோ மோசமாக வேலை செய்கிறது வேலை இது. இந்த உதிரமாடனுடைய ஏவலை செய்துட்டீங்கன்னா உதிரமாடன் ஏவல், உதிரமாடன் பாவ ஏவல்னு சொல்லலாம், உதிரமாடன் ஏவல் சொல்லலாம். உதிரமாடன் வந்து விரோதிகளை அழிக்கிறது, எதிரிகளை ஒழிக்கிறது. மாந்திரிகத்தில் வந்து முன்ன போட்டது வந்து கேட்டால் உதிரமாடனை வந்து ஏவல் விடுறது எப்படின்றத நீங்கள் பார்த்தீங்க. இது வந்து ஏவல் வந்து கடுமையாகும். அதை வந்து கேட்டிங்கன்னாக்கா அது மாடன் வீடு மாடன் போட்டோம், இது உதிர மாடன். சரிங்களா? அந்த உதிர மாடனை வந்து எப்பவுமே ரத்தத்துக்காகவே போடுறது. இது அவங்க வீட்டில் ரத்தம் சிந்துவாங்க. ஒருத்தர் கேட்டிங்கனாக்கா அந்த வீட்டில் ரத்த காயம் ஏற்படுற வரைக்கும் அது தூக்கமே வராதுன்னு பார்த்தீங்களா. அவங்க செய்ய வேண்டிய வேலை இந்த வேலைங்கெல்லாம். இதுதான் ரொம்ப அக்கறையாக கேட்டிருக்கீங்க, சந்தோஷமான விஷயம். சரிங்க, இதை போட்டிருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி என்ன பண்ணுங்க, அந்த மண்ணை கொண்டு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு உருவத்தை வரைஞ்ச உருவத்தை வந்து சிலையாக இது மாதிரி செஞ்சுடுங்க, பாவை மாதிரி. அந்த பாவையை செய்துட்டு அதுக்கு வந்து கேட்டிங்கனாக்கா மொத்தமே உங்களுக்கு 8 முட்டை, 8 எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா அவல் பொரி, அதுக்கப்புறம் பத்தி சூடம், இதெல்லாம் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணீங்கன்னாக்கா தாம்பூலம் வாங்கிக்கிங்க. தாம்பூலமெல்லாம் இதை வாங்கிட்டு என்ன பண்ண கேட்டிங்கனாக்கா எருமை மாட்டினுடைய ரத்தம், அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா பசு மாட்டினுடைய ரத்தம், அதுவும் உங்களுக்கு வந்து சரி. ஒருத்தர் கேட்டிங்கனாக்கா மாடுன்றது அவங்களுக்கு வந்து பிடிக்காது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா செம்மறி ஆடு இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய ரத்தத்தை எடுத்துங்க. அந்த ரத்தத்தை வந்து அந்த ரத்தத்தாலேயே வந்து அந்த உருவத்தை, அந்த பொம்மை உருவத்தை ஃபுல்லாகவே நீங்கள் முழுகடிக்கணும். தேவை முழுகடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த வேலையை செய்யறதுக்கு ஆரம்பிக்கணும். இதெல்லாம் செய்துட்டீங்களா? எந்த விரோதிகளை அழிக்கிறதுக்கு வந்து உதிர மாடனுடைய இது போடுறீங்க நீங்கள். அந்த விரோதிகளை வந்து வேறு இருக்கணும் கேட்டிங்கனாக்கா இதுக்கு வந்து ஒரு தகடு ஒன்று எடுத்துக்கங்க. தகடு ஒன்று எடுத்து நான் வந்து போட்டிருக்கிறது தகடு மேலே தான் அந்த இதுவை போட்டிருக்கிறேன், புரியுதுங்களா? தகடு தரையில் போடலை, தகடு மேலே ஒன்றுக்கு ஒன்று தகடு மேலே தான் அதை போட்டிருக்கேன். அந்த மாதிரி தகடு வாங்கி அந்த தகடுக்குள்ளே வந்து இதை வச்சு மறைச்சி இது பண்ணிவிட்டு இதை எரிச்சிட்டு அந்த தகடை கொண்டு போயிட்டு அந்த வீட்டுங்களில் சொருகி வைக்கிறது, அந்த வீட்டுங்களில் கொண்டு போய் போட்டு வந்துடுறது. அதுக்கப்புறம் இந்த பொம்மை இருக்குது பார்த்தீங்களா, இந்த பொம்மையை வந்து நல்லா சுட்டி எரிச்சிட்டு நீங்கள் கற்பூரத்தால் சுட்டி எரிச்சிட்டு அதுக்கப்புறம் கொண்டு போயிட்டு அவங்க வீட்டினுடைய மேலே தூவி விடுறது. இதெல்லாம் செய்கிறீங்களா உங்களுக்கு நல்லா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். சரிங்களா? இதை செய்கிறீங்க. இதை செய்து வந்து 4 நட்சத்திரம் சொல்லியிருக்கிறவங்களுக்கு அமாவாசைக்கு மறுநாள் அரைமட்டம் வருது, அரைமட்டம் செவ்வாய்க்கிழமை வந்தாக்கா உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் தான். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா அமாவாசைக்கு மறுநாள் அரைமட்டம் அன்றைக்கி தாராளமாக செஞ்சிடலாம். அதே மாதிரி கேட்டிங்கன்னா சூரிய கிரகணத்துலையும் செய்யலாம், சந்திர கிரகணத்தில் செய்யக்கூடாது தேவை. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா சந்திரன் வந்து ஒளியாக இருந்தாருனாக்கா அது மாந்திரிகத்துக்கு உண்டான எல்லா பவர் போயிடும். சூரிய கிரகணத்தில் செய்யலாம். செய்து ஏன் சந்திரனுக்கு மட்டும் மாந்திரிகத்தில் பழுது இல்லாமல் போய்டும், சூரியனுக்கு மட்டும் மாந்திரிகத்தில் பழுது இருக்குமான்னு கேட்டிங்கன்னாக்கா சூரியனுக்கு வந்து சூரியனை வந்து ராகு முழுமையான ஒரே நட்சத்திரத்தில் இருந்தால் தான் சூரிய கிரகணம் வரும். சந்திரனுக்கு வந்து கேது பகவான் வந்து இருந்தால் தான் அது முழுமையாக ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திரத்தில் இருந்தால் தான் அது சந்திர கிரகணமாக வரும். ஆனால் சூரியனை வந்து சப்போஸ் ஏதாச்சும் ஒரு கிரகங்கள் பார்த்தாலும் பார்க்காட்டி போனாலும் சூரிய கிரகத்துக்கு வந்து வக்கரம் கிடையாது. அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா சூரிய பகவான் வந்து அந்த சில மணி நேரங்கள் மட்டும்தான் இருப்பார். ஆனால் சந்திரனுக்கு அப்படி கிடையாது. எப்பவுமே வளர்பிரியாவும் தேய்பிரியாவும் மாற்றி மாற்றி வந்துக்கிட்டு இருக்கிறதுனால சந்திரனுக்கு வந்து சந்திர கிரகணத்தன்னைக்கு வந்து மாந்திரிகத்தில் வந்து அந்த அளவுக்கு பலிதம் கொடுக்காது. வேற ஏதாவது மந்திர பிரயோகம் பண்ணி தன்னை சித்தி பண்ணிக்கிட்டு தனக்காக வேலை செய்யறதுக்கு வந்து சந்திர கிரகணம் கரெக்டாக வேலை செய்யும். ஆனால் சூரிய கிரகணத்துக்கு மட்டும் வந்து மாந்திரிகத்தில் மிகப்பெரிய வேலையை செய்யும். ஏன்னு கேட்டாக்கா சூரியன் மறைஞ்சாதான் மாந்திரிகத்துக்கு பலனே அதிகம். சூரியன் இருக்கும்போது வந்து கேட்டிங்கன்னாக்கா எப்பேற்பட்ட சக்தியாக இருந்தால் சுட்டெரிப்பாங்க தான் ராத்திரியில் செய்வாங்க. பகலில் செய்தாலும் ராத்திரியில் கொண்டு போய் இதை போட்டுட்டு வந்துடு, சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னே இப்போ போட்டு வந்துடுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நானும் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? சரிங்க, இதை பாருங்கள், இதை பார்த்து செஞ்சுக்குங்க. செஞ்சுட்டு என்ன பண்ணீங்க கேட்டிங்கன்னாக்கா இதுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா எருமை மாட்டினுடைய ரத்தம் இருக்கலாம், அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா பசு மாட்டினுடைய ரத்தம் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பன்றியோட ரத்தமாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா செம்மறி ஆட்டினுடைய ரத்தமாக இருக்கலாம். இந்த ரத்தத்தை எடுத்துக்கங்க. இந்த ரத்தத்தை எடுத்துட்டு என்ன பண்ணு கேட்டிங்கன்னாக்கா செம்மறி ஆடானா இருக்கட்டும், எருமை மாடானா இருக்கட்டும், இல்லை எதனா கூட இருக்கட்டும், அதனுடைய முதுகெலும்பு இருக்குது பார்த்தீங்களா? அந்த முதுகெலும்புல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நரம்பு மாதிரி ஒரு கொடி ஒன்று ஓடும். அந்த கொடியை என்ன பண்ண கேட்டிங்கன்னா அந்த கொடியை எடுத்து அதை கூட வந்து நம்ம அதை 8 திக்கு கட்டு போடலாம். அதுலேயே பயங்கரமாக வேலை செய்யும். பயங்கரம் இருக்கிறதுல வந்து ரொம்ப மோசமான வேலை செய்யும் அந்த கொடி. அந்த முதுகெலும்புக்குள்ளவே இருக்கும் அந்த கொடி. அதை போயிட்டு நீங்கள் உக்காந்து பொறுமையாக அதை யார் கட் பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட உட்காந்து அதில் இருக்கிற அந்த கொடியை மட்டும் எடுத்து கொடுக்கணும். எவ்வளோ காசு கொடுத்தாலும் பரவாயில்ல, பலன் நிறைய வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். சரிங்களா? ஏன் அதிலே கூட குழித்தாயம் கூட போடலாம், அதிலே வந்து பாவையை செய்து கட்டு போடலாம். அதே அந்த மாதிரி ஒரு கொடி இருந்தால் தான் இதுக்கு நிறைய வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். அதை கொண்டு வந்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா முதல்ல செய்யும் போது வந்து ஒரு ஹோல்ஸ் ஒன்று போட்டுருங்க. தலையிலேருந்து வந்து கேட்டிங்கன்னாக்கா மர்மஸ்தானம் வரைக்கும் ஒரு ஹோல்ஸ் ஒன்று போட்டு அதுக்குள்ளே வந்து அந்த கொடியவை நுழைச்சி கட்டிடணும். நுழைச்சி கட்டிட்டு நுழைச்சி விட்டுடணும். நுழைச்சி விட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அது எப்படி நுழைக்க முடியும்னு கேட்டிங்கன்னாக்கா ஊசி எடுங்க. ஊசி எடுத்து நூலுக்குள்ளே அதை சுற்றிட்டு போட்டு நீங்கள் குத்தி இழுத்துக்குங்க. குத்தி இழுத்துட்டு என்ன பண்ணீங்க, அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து ஒரு தகடு ஒன்று எடுத்துக்க. நான் ஒன்றுக்கு ஒன்று தகடில் தான் போட்டு வச்சுருக்கிறேன் நான். நீங்கள் அதை வந்து நல்லபடியாக பார்த்து நீங்கள் அதை செஞ்சுக்குங்க. சரிங்களா? இதை பார்த்து நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேட்டுங்க. இது செய்யறதுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை செய்தால் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கிறேன். இது பிரயோகம் பண்ணுறதுனாக்கா ஒரு மனுஷனவே ஒரு வம்சத்தை அழிக்கிறதுக்காக நீங்கள் கேட்டிருக்கீங்க. அதை அழிக்கிறதுக்குன்னு கேட்டிங்கன்னா 4 நட்சத்திரம், திதி, கரணம், யோகம்னு மொத்தமே தேவைப்படும். அதனால் அந்த அரமட்டானிக்கு செய்கிறது ரொம்ப நல்லா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். அதே மாதிரி அரமட்டானிக்கு வந்து செவ்வாய்க்கிழமை தான் இன்னும் நல்லா வேலை செய்யும். சனிக்கிழமை இருந்தாக்கா உயிரே போகலாம், அவ்வளோ பெரிய வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். இதை செய்து முடிங்க. செய்து முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா அதெல்லாம் போட்டுட்டீங்க. அவங்க குடும்பத்துடைய பேர், அவங்க வீட்டில் இருக்க வீட்டு மண், அவங்க வீட்டில் நிலத்தினுடைய மண், இல்லை அவங்களுடைய தொழில் ஸ்தாபன மண், இல்லைன்னாக்கா அவங்க காலடி மண், இல்லை அவங்களுடைய துணி, இல்லை அவங்க முடி, எதுவாக இருந்தாலும் அது ஊசியில் போட்டு குத்திட்டு ஒரு தகட்டில் கொஞ்சம் வச்சுட்டு அது என்ன பண்ண கேட்டிங்கன்னாக்கா ஒன் சைடு மார்க் சைடாக குத்தணும் தேவை. ஒன் சைடுன்னு கேட்டிங்கன்னாக்கா லெஃப்ட் அண்ட் ரைட்டாக வரணும், ரைட் அண்ட் லெஃப்டாக வரணும். அந்த மாதிரி குத்திட்டு என்ன பண்ணீங்க, அந்த முதுகெலும்புலேருந்து எடுத்து பார்த்தீங்களா அந்த ஒரு இது மாதிரி அதையே வச்சு அதில் கரெக்டாக நீங்கள் சுற்றி வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா, இதை கொண்டு போயிட்டு இந்த முட்டை இந்த எலுமிச்சை மேலே மண் பாத்திரத்தில் ஒரே ஒரு மண் கலசத்துக்குள்ளே போடுங்க. ஒரு மொத்தம் மாதிரி வாங்கி அதுக்குள்ளே மொத்தத்தையும் போட்டு இதை மொத்தம் தகுடோடு சுற்றிக்குங்க. அந்த பொம்மையை எலுமிச்சை மரத்தை 8 எலுமிச்சை மரத்தை நீங்கள் செஞ்சீங்க பார்த்தீங்களா, நீங்கள் உங்கள் தலையை சுற்றி அந்த மண் கலசத்தை மேலே வச்சு நீங்கள் பலி கொடுத்துருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா முதல்ல உங்களை தாக்காமல் இருந்தால் அவங்கள தாக்காமல் இருக்கும். இந்த வேலை ரொம்ப மோசமாக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? 11 காசுகள் தேவைப்படும். 11 ரூபா, ஒரு ரூபா ஒரு ரூபா தேவைப்படும். அந்த 11 ரூபாவை நீங்கள் தண்ணி கொடுமா. அந்த 11 ரூபாவை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா வச்சு என்ன பண்ணுறீங்க, 4 கோயிலுக்கு போயிட்டு அந்த 11 ரூபாய் வந்து 2 2 ரூபா 2 2 ரூபா வெட்டணும் வச்சு. 4 கோயிலுக்கு போகிற பரவாயில்ல, 4 திசையில் கூட வெட்டலாம், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு சொல்லிட்டு. என்ன புரியுதுங்களா? அந்த மாதிரி வெட்டிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, இது இங்கே எரிக்கிறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் அந்த கலசத்துக்குள்ளே போட்டு இந்த முட்டை, அதுக்கு அந்த அவல் பொறி கடலை பத்தி சூடம் இது எல்லாத்தையும் போட்டு கற்பூரம் வந்து நல்லா வந்து ஒரு 50 ரூபாய் கற்பூரத்தை வாங்க போட்டு இது போட்டு அவங்களுடைய பேரெல்லாம் எழுதி இதில் வச்சுட்டு நீங்கள் எரிங்க. எரிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கன்னா, இதுக்கு ஒரு மந்திரம் ஒன்று இருக்குது. அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் பிரயோகம் பண்ணிக்கங்க. சரிங்களா? மந்திரத்தை கொஞ்சம் ஸ்லோவாக சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஸ்லோவாக சொல்கிறது வந்து கொஞ்சம் எனக்கு இதுவாக இருக்கும். நான் சொல்லிடுறேன் பாருங்கள், கொஞ்சம் நீங்கள் நல்லபடியாக புரிஞ்சுக்குங்க. மாடர்ன் மந்திரம் சொல்கிற பாருங்கள். உதிர மாடன் மந்திரம். அறிவோம் கிளியும் ஐயும் கிளியும் சவ்வும் உதிர மாடா அகோர மாடா மாடு போல முகமும் மனுஷர் போல சடையும் ஏந்திய கையும் இறுகிய பல்லும் எதிரியின் தலையே எட்டா மாடா பில்லி சூனியம் எதுவாயினும் இதற்கு ஈடு இல்லையடா மாடா உன்னை நான் ஏவி விட்டேன் என்னை நீ காக்கு என் வார்த்தையை நீ காத்து நிற்பாய். நான் இட்ட ஆணை சிவனிட்ட ஆணை நான் இட்ட ஆணை சக்தி இட்ட ஆணை நான் இட்ட ஆணை பூலோகத்தில் இருக்கின்ற தேவர்கள் இட்ட ஆணை எல்லா ஆணைக்கும் இணங்கி நான் இட்ட இந்த நான் செய்த இந்த ஏவலை கொண்டு போய் அந்த வீட்டில் சேர் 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 சேர். ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம் பட். இதுதான் இதனுடைய மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டிங்களானாக்கா, அந்த உதிரத்தினால இது வச்சுருக்கீங்க இல்லையா, இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா மொத்தத்தையும் எரித்து கொண்டு போயிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே வந்து அந்த சாம்பலானா போட்டு விடலாம், அந்த தகுடானா போட்டு விடலாம். அந்த 11 காசு சொன்னேன் இல்லையா, 4 திசையில் 4 2 2 காசை வச்சு வெட்டிட்டு அந்த வெட்டின காசை வந்து எந்த இடத்துல போடுறீங்கன்னு கேட்டாலும் அவங்க வீட்டு வாசல்லேருந்து அவங்க வந்து முச்சந்தி வாய் வரைக்கும் ஒரு காசை வெட்டின காசை போட்டுக்கிட்டே போயிடுங்க. நீங்கள் அதில் வந்து ஒரு காசாவது அவங்க ஒரே ஒரு ஆளை தாண்டிட்டா கூட போதும், உங்களுக்கு நினச்ச வேலையெல்லாம் நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இந்த வேலைங்களெல்லாம் நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி இந்த உதிர மாடினுடைய செய்வன சக்கரத்தை வந்து இந்த பொம்மைகளெல்லாம் செய்து நீங்கள் போடுறீங்க. போடுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நம்ம யோசிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, அவங்கள நீங்கள் அழிக்கிறதுக்காக நீங்கள் செய்கிறத வந்து நீங்கள் தாண்டாத மாதிரி பார்த்துக்கணும். புரியுதுங்களா? எப்போவுமே வந்து கேட்டிங்கன்னாக்கா எதிரி வலுவோடு இருக்கட்டும், வலுவு குன்றி கூட இருக்கட்டும், நீங்கள் எந்த வேலை செய்யறதாலும் பாருங்கள். இதுக்கு ரத்தம், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா அவல் பொரி, அதுக்கப்புறம் தாம்பூலம், இது எல்லாமே வச்சு காசெல்லாம் வந்து வெட்டி கட்ட கூட கட்டலாத்துன்னு போயிட்டு வெட்டி எடுத்துன்னு போயிட்டு கரெக்டாக எடுத்துன்னு போயிட்டு மரத்தில் கட்டிட்டு வரலாம். இப்போ வேப்ப மரத்தில் கட்டலாம், எட்டி மரத்தில் கட்டலாம். அவங்களோட பேர்களை போட்டு தகட்டில் எழுதி வந்து கட்டிட்டு வரலாம். இறுக்கி போட்டு கட்டிட்டு வந்தீங்கன்னா போதும். கை கால் வராமல் போகிறதுக்கும், விளங்காமல் போகிறதுக்கும், ரத்தம் சொட்டு வேலை செய்கிறதுக்கும், ஆப்ரேஷன் ஆகிறதுக்கும், அடி போகிறதுக்கும், பைக்கில் போனால் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கும் இது எல்லாமே நடக்கும். சரிங்களா? இந்த உதிர மாடனுடைய செய்வன சக்கரத்தை, செய்வன பொம்மையை நீங்கள் செய்வன பாவையை நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி இந்த பொருளெல்லாம் சேகரிச்சுக்கங்க. சேகரித்து கரெக்டாக செய்துக்கிட்டே வாங்க. செய்து முடிச்சிட்டிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் செய்து முடிச்சு நீங்கள் பசுமாட்டினுடைய கோமியத்தில் நீங்கள் குளிங்க. குளிச்சுட்டு என்ன பண்ணீங்கன்னாக்கா ஒரு 3 நாளைக்கு நீங்கள் குளிக்க வேண்டியதாக இருக்கும். நான்வெஜ் நீங்கள் சாப்பிடாம இருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா செஞ்சு கொடுக்கறதுக்கு உண்டான பலனை வந்து கரெக்டாக செய்யும். செய்வனையிலேருந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குறோன்னு கேட்டிங்கன்னாக்கா நம்ம எந்த தெய்வத்தை வந்து சித்தி பண்ணிக்கிறோமோ அவங்களாவே நம்ம மாறினா தான் அது வந்து உங்களுக்கு வந்து பலிதமாகும், ஜனவசியத்தை கொடுக்கறதுக்கு ஆரம்பிப்பாங்க. இந்த உதிரமாடன் பாவை பிரயோகத்தை செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டியது என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னாக்கா, இது செய்யறதுக்கு முன்னாடி உதிரமாடனுடைய அந்த இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் உச்சாரணம் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் நல்லா சித்தி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா நீங்கள் செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? இதை செய்து முடிச்சு கொடுங்க, நல்லா பலிதமாகும், நல்லா சீக்கிரமாக வேலையாக நடக்கும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருடைய இது செய்ய பாருங்கள், முழுகாமல் இருக்கக்கூடாத ஆளுங்க. அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா 9 வயசுக்குள்ள குழந்தைங்க இருந்தாங்கன்னாக்கா அவங்களுக்கு ஆபத்து. அவங்க வந்து கடவுளுக்கு சமமானவங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து எதனா படிச்சிங்கன்னாக்கா தெய்வ குற்றத்துக்கு ஆளாக வேண்டியதாக இருக்கும். பார்த்து பத்திரமா செய்து கொடுங்க. நீங்களும் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் செய்து கொடுங்க. நான் போகிற இந்த வீடியோ பதிவெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா பார்க்கும்போது தெரியுது நான் பிடிச்சிருக்கோன்னு சொல்லிட்டு. அப்படி பிடிச்சிருக்குதுன்னு கேட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்காக வந்து நீங்கள் கேட்குறதெல்லாம் போட்டு கொடுக்குறேன். இன்னும் வந்து நீங்கள் தசமா தேவதை வந்து நீங்கள் மீதி 4 விட்டுக்கிறீங்க போட சொல்லியிருக்கிறீங்க. அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா அது என்னென்னவோ கேட்டு நல்லா ஒரு 40-50 வீடியோ கேட்டுக்கிறீங்க. மொத்தத்தையும் ஒன்று நான் போட்டுக்கிட்டு வரேன். நான் இன்னும் மையினுடைய அகராதி இன்னும் முடியல. அது முடிஞ்சோடனே உங்களுக்கு நான் செய்து கொடுக்குறேன். நான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கொஞ்சம் போட்டு தரேன். ஏன்னா ஆளும் இருக்கிறாங்க, வேலையும் செய்யணும், நானும் எல்லாமே பிரயோகம் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டு வரணும். கரெக்டாக பார்த்து செய்யுங்க. அதுக்கு உண்டான வழியை வந்து உங்களுக்கு நல்லபடியாக நடக்கட்டும், நல்லபடியாக நடக்கட்டும். நீங்கள் வந்து நீங்கள் பார்க்கும்போது வந்து நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.